அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று இரவு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்திற்குண்டான அமாவாசை என்று நம்ம அவசியம் செய்ய வேண்டியதும் மறந்தும் செய்யக்கூடாததுமான விஷயங்கள் குறித்து தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமல் ஏதாவது தவறு செய்யறதுக்கு நேரிடும். இப்போ நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இனிமேலாவது அந்த தவறை செய்யாமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும் இல்லையா? நல்லா டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. மேலும் கோதுமையை கொண்டு ஒரு பரிகாரமும் சொல்லியிருந்தேன். அதுக்கு உங்களுக்கு முழு கோதுமை வீட்டில் இல்லைங்கும் போது கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாவே பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணுவின் வழிபாட்டிற்கும் புதன் பகவானின் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக வந்து கருதப்படுது. மேலும் விநாயகர் வழிபாடு முதல் முதலாக இன்னைக்கு தான் நீங்கள் தொடங்குறீங்க, ஒரு விக்கிரகம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலான்னு இருக்கீங்க, இல்லை கோவிலில் வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணலான்னு இருக்கிறீங்க அப்படிங்கும் போதெல்லாம் இந்த புதன்கிழமை நாளில் செய்யறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த புதன்கிழமைக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக நமக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை ஏகாதசி திதி இன்னைக்கு இருக்குது. அதாவது நேற்று இரவு ஏழு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த ஏகாதசி திதியானது இன்று மாலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்குது. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த திதி. உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இது தெரியும். மாதம் மாதம் ஏகாதசி திதி வந்துட்டே தான் இருக்கும். அப்படின்னாலும் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி திதிக்கு அதீத சிறப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய இந்த புதன்கிழமை நாள்லேயே ஏகாதசி திதி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதியை காமிகா ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுக்கு ஒரு கதையும் வந்து உண்டு. ஒரு முறை ஒரு ஜமீன்தாருக்கும் ஒரு ஏழை பிராமணருக்கும் வந்துட்டு நடுவில் ஏதோ ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில எதிர்பாராத விதமா அந்த ஜமீன்தார் பார்த்தீங்கன்னா அந்த பிராமணரை வந்து கொன்னுடுறாரு. அதன் பிறகுதான் வந்து வருத்தப்படுறாரு, நம்ம அவசரப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னுட்டு. அதன் பிறகு அந்த பிராமணருடைய ஈமக்கிரியையே தானே கொஞ்சம் முன்னிருந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்களுடைய ஆளுங்க வந்துட்டு விடமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால ரொம்பவும் மனம் வெறுத்து போயிட்டு இறைவனிடம் வந்து மன்றாடி கேட்டுக்கிறார், நான் தெரியாம வந்து இந்த மாதிரி பாவம் பண்ணிட்டேன், எனக்கு இதுல இருந்து கொஞ்சம் விமோச்சனம் கொடுங்க அப்படின்னுட்டு. அன்று இரவு மகாவிஷ்ணுவானவர் ஜமீன்தாருடைய கனவுல தோன்றி, இந்த காமிகா ஏகாதசி அன்னைக்கு நீ விரதம் இருந்த அப்படிங்கும்போது நீ தெரிந்தும் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும், கர்ம வினை வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதன்படி அவரும் கடைபிடிச்சு அவருடைய கர்மா எல்லாம் குறைஞ்சதா வந்து சொல்லுவாங்க. இப்படி மனிதர்களாகிய நாம சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சு பண்ணுவோம், சிலது வந்துட்டு தப்புன்னு தெரியாமையே வந்து பண்ணுவோம். எது எப்படியா இருந்தாலும் நம்முடைய பாவ கணக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அங்கே எழுதி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
அதெல்லாம் போகணும், அதெல்லாம் குறையணும், தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விரதத்தை வந்து கடைபிடிங்க. இதுக்கு நீங்கள் காலையிலேயே வந்துட்டு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தது அப்படிங்கும்போது அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வச்சுட்டு குறைந்தபட்சம் ஒரு துளசி இலையாவது இன்னைக்கு பெருமாளுக்கு நீங்கள் வைப்பது அப்படிங்கிறதே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படிங்கும்போது அந்த துளசி செடிக்கு வந்துட்டு நல்லா மேலே தண்ணீர் விட்டு கழுவி அது மேலே வந்துட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு முன்னாடி ஒரு கோலம் போட்டு தீபம் ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். எப்பவுமே பெருமாளுக்கு உகந்ததுன்னு பார்க்கும்போது இந்த துளசி இலைகளை சொல்லலாம். இருந்தாலும் இந்த காமிகா ஏகாதசி திதி, அதாவது நம்முடைய பாவங்களை போக்கக்கூடிய இந்த ஏகாதசி திதியில இந்த துளசி செடியின் மகத்துவம் அப்படிங்கிறது அளப்பரியதாகவே சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உணவு எதுவும் எடுத்துக்காம மாலை வேளை வரைக்கும் வந்து விரதம் இருப்பாங்க. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, ஆரோக்கிய சீர்கேடு இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் குறைந்தபட்சம் சைவ உணவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் விரதம் இருக்கணும்ன்ட்டு கூட அவசியம் கிடையாது. அசைவம் இன்னைக்கு தவிர்த்தீங்க அப்படின்னாவே போதும். முடிஞ்சால் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கட்டாயம் வந்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்டு பூஜை அறையிலேயே நான் சொன்ன மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற விஷ்ணு பகவானுடைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் பதினோரு முறையாவது சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு பூஜை அறை எல்லாம் சுத்தமாக வச்சிருக்கிறவங்க, மேலும் பீரியட்ஸ் இல்லாதவங்க வந்துட்டு செய்ய வேண்டிய விஷயங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான கிழமைகள் திதிகள்னு வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் எளிதாக ஒரு முறை சொல்லுவேன் இல்லையா, அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால நீங்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணும். இப்போ வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கிருந்து செய்ய முடியாது. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா மாத கடைசியாகவும் இருக்குது. அதாவது ஜூலை மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்றோடு இந்த மாதம் வந்து முடியுது. அதே போலவே நம்ம மா வாழ்க்கையில் பட்ட அத்தனை கஷ்டங்களும் சிரமங்களும், அதாவது இந்த மாதத்தில் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பின மாதிரி நடந்திருக்கும், சிலதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் தகாததாக வந்து நடந்திருக்கும். அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் எப்படி முடியுதோ அது மாதிரியே இன்றோடு எல்லா பிரச்சனையும் முடியணும், நாளைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஒன்றாம் தேதியானது நமக்கு இன்பமயமானதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த முறையை வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு நிறைய சிறப்பு உண்டு. முதல்ல வந்து புதன்கிழமை, அடுத்து இன்று மாத கடைசி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாதத்தின் முதல் தேதிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவம் அந்த இறுதி நாளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னுட்டு.
அது அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஏகாதசி திதி. அதுவும் சாதாரண ஏகாதசி திதி கிடையாது, காமிகா ஏகாதசி, நம்முடைய பாவங்களை போக்கக்கூடிய ஏகாதசி திதி. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்துட்டு செய்யணும். ஆறு பத்துங்கும் போது ஏகாதசி திதி முடிஞ்சிருதே, அப்போ நாங்கள் செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. இது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இரவு தூங்குவதற்குள்ள எத்தனை மணிக்குள்ளே வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் மாதிரி இருக்கும் இல்லையா சாம்பிராணி, அது வந்து தேவைப்படுது. இப்போ உங்கள் வீட்டில் தணல் போட்டு தான் செய்கிறீங்க, அதாவது சின்ன சின்ன குச்சிகளை வச்சு தணல் உருவாக்கி அதில் சாம்பிராணி கட்டுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. தேங்காய் ஓடு வச்சு எரித்து அதை கூட பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதெல்லாம் இல்லை நாங்கள் வந்து சாம்பிராணி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன், கப் சாம்பிராணி வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதுக்குள்ளே ஒரே ஒரு கற்பூரம் வந்து போடுங்க. அதாவது சூடம் இருக்குது இல்லையா, அந்த கற்பூரம் தான், பச்சை கற்பூரம் கிடையாது. பச்சை கற்பூரம் இருந்தால் வந்து பயன்படுத்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல, இந்த சாதாரண சூடமே வந்து போதும். இதை வந்து ஒன்று வைங்க. இதுக்கு மேலே ஒரே ஒரு கிராம்பு வந்து வைங்க. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பை பார்த்து வைங்க. ஒன்று வச்சிங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து வைங்க. இந்த ஏலக்காயும் அப்படிதான், விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக இருக்கணும். மேலும் மகாவிஷ்ணுவுக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காயும் வந்து சொல்லலாம். அதனால் வந்து அதையும் வந்து நீங்கள் இது ஒன்று மேலே வச்சுக்கோங்க. அடுத்து பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இந்த பிரியாணி இலையை நீங்கள் நல்லா வந்துட்டு கையிலேயே போட்டு கிழிச்சிங்கனாலும் சரி, இல்லை பவுடர் மாதிரி பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, அதையும் வந்து இது மேலே கொஞ்சம் அப்படியே வந்து தூவி விடுங்க. அதன் பிறகு இப்போ உள்ளே வச்சிருக்கிற அந்த சூடத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ இந்த சூடம் எரியும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிற இந்த கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே வந்துட்டு எரிய தொடங்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பை வந்து நீங்கள் அணைச்சிருங்க. அணைச்ச பிறகு அதுலேருந்து புகை வரும் இல்லையா, இப்போ இந்த புகையை நீங்கள் உங்கள் வீட்டினுடைய எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு காட்டணும். L kitchen, dining hall, bedroom, bathroom, ரெண்டு பெட்ரூம் வந்தால் ரெண்டு பெட்ரூமுக்குமே காட்டுங்க. ஹாலில் எல்லா பக்கமுமே வந்து காட்டுங்க. குறிப்பாக சொல்லணுன்னா கதவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதிகளில் காட்டுங்க. மேலும் உங்களுடைய கபோர்டு, பீரோ இதெல்லாம் திறந்து அந்த பணம் வைக்கும் இடம் இங்கே எல்லாமே வந்துட்டு காட்டுங்க. பார்த்து ஜாக்கிரதையாக காட்டுங்க. அந்த நெருப்பானது அதுக்குள்ளே விழுகாத மாதிரி பார்த்து பொறுமையாக வந்து காட்டுங்க. அடுத்து பாத்ரூமுக்கும் வந்து காட்டிடுங்க. இப்போ உங்கள் வீட்டு நிலைவாசல் படிக்கிட்டையும் நின்று அங்கேயும் வந்து காட்டுங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை ஒரு ரவுண்டு சுற்றி கூட வரலாம். ரொம்ப நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி எல்லா பக்கமும் காட்டிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் அதை உங்களுடைய ஹாலில் வச்சு அதை பார்த்த மாதிரியே வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த நெருப்பில் எப்படி இந்த பொருட்கள் எல்லாம் எரிஞ்சு புகை வருதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் எல்லாமே எரிஞ்சு போச்சு. இப்போ இதிலிருந்து வரக்கூடிய புகை எப்படி நறுமணம் மிகுந்ததாக வருது, இதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து இனி வசந்தம் வீச போகுது அப்படிங்கிறத மனதார வந்து நீங்கள் நம்புங்க. அதன் பிறகு ஒரு ரெண்டு நிமிடம் கழித்து உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பாருங்கள். இது வீடு முழுவதும் வந்து பரவி இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த மெத்தடை இன்னைக்கு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.